என்ன வாயடிச்சு போயிட்டீங்க? உசுறு போற சமாச்சாரமா சொல்ல போறீங்க? சும்மா சொல்லுங்க.
அம்பலக்காரரே, தட்சணைக்காக நான் பொய் சொல்ல விரும்பல. உண்மையை சொல்ல வேண்டியது என் கடமை. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை. ஸ்ரீராமன் சீதையை வனத்துல விட்டதும், துரியோதனன் பட அழிஞ்சதும், வாலி பட்டம் இழந்ததும் ஜென்ம குருவால தான். அந்த நேரம் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல உங்க பரம்பரை கொடி வழியில யாருக்காவது குழந்தை உண்டானா அது உங்க உயிரை பாதிக்கும். அதுக்காக நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். இதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்கு. அம்மனுக்கு ஆயுள் கோம பூஜை செஞ்சா நீங்க இந்த கண்டத்துல இருந்து தப்பிக்க வழி இருக்கு.
உசுறு போனா மசுறு போச்சு. இனிமே யாருக்கு ஜோசியம் சொல்லாதீங்க.
பூச்செண்டு, எப்ப எனக்கு குழந்தை பெற்று தரப்போற? அதுக்கும் சிரிப்பு தானே? தொடாத,
மாமா தட்டு.
அது தட்டு இல்ல, தீட்டு. வா. ஏ பூச்செண்டு, பூச்செண்டு, என்னம்மா என்னாச்சு? ஓ அதுவா, வாப்பல.
வாந்தி எடுத்த பொண்ணு வெக்கப்படுறத பார்த்தா வாரிசு உருவாயிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப ஜோசிகாரன் சொன்னது
கருவை கலைச்சு குழந்தைய கொன்னுடலாம் சாமி. ஆனா அந்த மருந்துனால பெரிய உசுருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
அதெல்லாம் அம்பலம் பாத்துக்கிடுவாரு, நீ போ.
ஐயா, பின்னாடி ஏதாவது வில்லங்க வந்துச்சுன்னா?
பின்னாடியாவது முன்னாடியாவது காரியத்தை முடிச்சுட்டு ஒரே நஞ்சே புஞ்சே உழுதுக்குருவியா? விவரம் இல்லாம இருக்கே. வண்டி போட்டு கூட்டு போடா. வா. ஏத்த அப்படின்னு சொல்லிருக்கேன். நாங்க இருக்க, வா வா.
ஐயா, எனக்கு என்னவோ பயமா இருக்கியா.
உங்க ஈர கொலையனை இத்தா போச்சு. ஏன் இப்படி பித்து புடிச்சு போய் அலையறீங்க? அன்னைக்கு கூட பிறந்த பிறவின்னு பாக்காம சின்னவரை கொண்டு கொள்ள வச்சுட்டீங்க. இன்னைக்கு வாரிசே இல்லாத நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு பூரிச்சு போகாம அதை அழிக்கிறதுக்கு ஆள் அமைச்சு வச்சுட்டீங்களே. இப்படி ஒவ்வொரு குடும்பத்தோட வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கிறதுனால தாங்க ஆண்டவன் என் வயித்துல ஒரு புழு பூச்சி கூட கொடுக்கல.
வேண்டாங்க, வேண்டாம். ஊரோட கண்ணீர்ல நம்ம வீட்டு ஓலை கொதிக்க வேண்டாம்.
என் முன்னாடி நின்று மூச்சு விடுறது கூட பயப்படுறவ இன்னைக்கு ஔவையார் மாதிரி ஆத்திச்சூடி பாடுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சுல்ல. போ, இதே தைரியத்தோட போய் என் புருஷன் கொலகாரன்னு ஊரை கூட்டி அவமானப்படுத்திட்டு வந்து வெள்ளச்சேலையை கட்டிக்க.
என்னன்னா சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு.
டேய் இடியட், நான் துபாயில் இருக்கும் போது அடிக்கடி என் வாயை பெட்ரோல்ல தான் வாஷ் பண்ணுவேன். பிளடி இந்தியன் டர்ட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்த.
ஐயோ ஓடியாங்களே, என் புள்ள கிணத்துல விழுந்துருச்சு, யாராவது வந்து காப்பாத்துங்களே, ஐயோ யாராவது காப்பாத்துங்களே ஐயா, என் புள்ளைய.
தலை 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 தலை.
ஐயா என் புள்ளைய காப்பாத்துங்களே, என் புள்ளைய காப்பாத்துங்களே, ஐயோ என்ன பண்ணுவேன், ஐயோ காப்பாத்துங்களே ஐயோ ஐயோ. அவராசா கடவுள் மாறி வந்து என் புள்ளைய காப்பாத்திட்ட. ஆண்டவன் உனக்கு 100 ஆயுசம் கொடுக்கணுப்பா. என் மகளுக்கு புள்ள பிறந்தா உங்க பேரையே வைக்கிறையா. உங்களுக்கு கோடி.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு?
நான் தானே. ஆபத்துக்கு பாவலன்னு நான் தான் தள்ளி விட்டேன்.
உனக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாதுல்ல? திரும்பி நில்லு, குனி, உள்ள ஒரு வெறா மீன் இருக்கு, பாத்துக்கிட்டே நில்லு. ஆமா, நல்லா பாத்துக்கிட்டே இரு. ஏ ஐயோ அம்மா!
என் கையாலே உன் வயத்துல வளர புள்ளைக்கு மருந்து கலந்து கொண்டு வந்திருக்கேன். புள்ள மாமன் போல கருப்பா இல்லாம உன் போல சோப்பா கொழுவுலுன்னு பொறக்கணும். ஏமா இந்த 3 புள்ள 4 புள்ள பெத்தவங்க யாராவது மொத மருந்து கொடுங்க.
அங்கம்மக்கா, நீங்க 6 புள்ள பெத்தவங்க, மொத மருந்த நீங்களே கொடுங்க.
காடமங்கல காளியத்தா புண்ணியத்துல குழந்தை நல்லபடியா பிறக்கணும் தாயி. என்ன புள்ள, ஏன் மருந்து கக்கிட்ட? இல்ல மருந்து கசக்குது, வாயெல்லாம் எரியுதா ஆத்தா. என்ன வாய் எரியுதா? ஐயோ, எருக்கலம்பல் வாசம் அடிக்குதே, எங்க கொண்டா? ஆமா அடியாத்தி, அவ கக்குன மருந்துல வாழைத்தண்டு கூட நிறமாறி போச்சே.
விஷம் பட்டாதானே நேரம் மாறும். ஏன் வள்ளியம்மா, உன்கிட்ட நான் நல்ல மருந்து தானே கொடுத்தேன், நீ என்னத்தை கலந்து தொலைச்ச?
நான் அடுப்படியில வேலையா இருந்தேன், மறி குழந்தை கலை கொண்டு வந்தா. அத்த, நீங்க கொடுத்த மருந்து தானே நான் இங்க கலக்கி கொண்டு வந்தேன்.
பின்ன எப்படி இதுல விஷம் வந்துச்சு? நானும் 30 வருஷமா மாசமானவளுக்கு மருந்து கலக்கி கொடுக்கதான் செய்யறேன். எல்லாருக்கும் நல்லபடியாதான் குழந்தை பிறந்திருக்கு. நீ என்ன மருந்து மாயத்தை கலக்கி வச்சியோ, நல்ல வேளை அந்த புள்ள பாதியிலே குடிக்காம கக்கிருச்சு. இல்லைன்னா இந்த பழிவாமல ஏன் மேல எல்லாத்த வந்து விழுந்திருக்கும்.
இவ குடி குடின்னு ஆளா பறக்கும் போதே நினைச்ச இதுல ஏதோ வில்லங்க இருக்கும்னு.
இல்ல,
செய்யறதைய செஞ்சுவிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி பாசாங்கு பண்ற பாரு.
என்னைக்கு இவ முத்தக்கால வீட்டுக்கு கால் எடுத்து வச்சாலோ அன்னைக்கே இந்த வீட்டுக்கு வேணா வந்துருச்சு. வாயு வயிறுமா இருக்கிறவளைய கொல்ல பார்த்தாலே முத்தக்காலைய கட்டிக்க முடியலங்கிற கடுப்புல தூங்குறப்ப அவன் தலையில கல்லுகளை தூக்கி போட்டு கொன்னாலும் கொன்றுவாமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொட்டச்சிக்கு இவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்க கூடாதாத்தா?
இல்ல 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 இல்ல, நான் எதுவும் பண்ணல, எனக்கு எதுவும் தெரியாது. அத்த, ஊருக்குள்ள என்ன மாமனி சேர்த்து தப்பா பேசினாங்களே, அதெல்லாம் தாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போதும் நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேனே. அவங்களுக்கு போய் நான் எப்படி பண்ணுவேன் அத்த? ஏம்மா, அவளை என் கூட பிறந்த தங்கச்சியை நினைச்சு அவளோட சீரை நான் சுமந்துட்டு போனேனே, அவளுக்கு போய் நான் விஷத்தை கலப்பேன சொல்லுங்கம்மா. என்னம்மா பேச மாமா, நீங்க மாமா பேசாம இருக்கீங்க? சொல்லுங்க மாமா. யாத்தா அப்ப எல்லாரும் பறி கொடுத்துட்டு நீங்க தான் கதின்னு நான் உங்ககிட்ட வந்தப்போ கவலைப்படாதம்மா நாங்கெல்லாம் இருக்கணும்னு சொன்னீங்களே. இப்ப ஊரே என் மேல பழிய போட்டு நீலி கண்ணீர் வடிக்கிறேன்னு பேசுது. அதை பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களா மாமா? மாமா பூச்செண்டு, இத பாருமா, நான் உக்கால ஒன்னு கொல்ல நான் விஷத்தை கொடுப்பேனம்மா? சொல்லுமா, சொல்லு. ஐயோ, நீ எப்ப புள்ளிய பெறுவ? அது என் தோல்ல மாறல போட்டு வளர்க்கணும்னு வாழ்ந்துட்டு இருக்கேனே, இப்படி வாக்கரிசி போட பாத்துட்டானேன்னு வாய்க்கு சொல்றாங்களே, நான் இப்படி செஞ்சிருப்பேனாமா? சொல்லுமா, சொல்லுமா பூச்செண்டு. ஐயோ, அந்த மருந்து எப்படி வேஷமா மாறிச்சுன்னு எனக்கு தெரியல, எனக்கு சத்தியமா தெரியல. ஐயோ, அடி வயிறு பத்தி எரியுது. நான் ஒண்ணும் பண்ணலைங்க, சத்தியமா ஒண்ணும் பண்ணல. யாராவது நம்புங்களே, யாருமே நம்ப மாட்டீங்களா? நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன், எங்க சொல்லுவேன்? ஐயோ சண்டாளி, ஏன் இந்த ஊருக்கு வந்த? நான் சாகணும், நான் சாகணும், நான் சாகணும். ஐயோ, நான் என்ன பாவம்.
இது யார் போட்டு பழியும் என்னுடைய முடியட்டும். நான் வச்சது விஷமா இருந்தா என்னை கொல்லட்டும். அக்கா, ஐயோ,
என்ன காரியம் பண்ணிட்டம்மா?
மறிக்கொழுந்து, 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 இங்க பாருமா, மாமா வந்திருக்கமா, இங்க பாருமா. மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து, இங்க பாருமா, என்ன காரியம் தாய் பண்ணிட்ட. மறிக்கொழுந்து, உனக்கு ஏதாவது ஆச்சுனால் தாங்கிக்க முடியாதுமா. என்னம்மா பண்ணிட்ட? ஏய் போடா, உப்பு தண்ணி கரைச்சி எடுத்து வாடா. மறிக்கொழுந்து, இங்க பாருமா, ஊர் ஜனங்க ஆயிரம் சொன்னா நான் நம்புவேனா தாயி? ஏன் சந்தோஷம் தான் உன் சந்தோஷம்னு சொல்லுவேம்மா. என்னம்மா இது? இங்க பாருமா, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா தாங்கிக்க முடியாதுமா. பாருமா, டேய், குடிமா, குடிமா. மறிக்கொழுந்து, மெதுவா மெதுவாமா, குடிமா, மெதுவா மெதுவாமா. மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து, உனக்கு ஒண்ணும் ஆகாதுமா, உனக்கு ஒண்ணும் ஆகாது. மறிக்கொழுந்து.